வணக்கம், Nagendra Bharathi. நமது குவிகம் பிப்ரவரி மாத மின்னிதழின் வந்துள்ள கட்டுரைகளின் தலைப்புகளை பார்த்த பொழுது முதன் முதலில் படிக்க தூண்டிய கட்டுரை சங்கீத துக்கடா பகுதி 3, முனைவர் நண்பர் தென்காசி கணேசன் அவர்களுடைய கட்டுரை. நான் அழகிய சிங்கரின் இசைபூது குழுவில் உறுப்பினராக இருப்பதும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். சங்கீதத்தின் மேல் உள்ள ஆர்வத்தினால் முதலில் அந்த கட்டுரையை படித்து விட்டேன். மிக மிக அருமையாக பஹாடி என்ற ஒரு ராகத்தை எடுத்துக்கொண்டு அது ஒரு சிறு பார்வை என்று சொல்லியுள்ளார். அது ஒரு பெரிய பார்வையாகத்தான் இருக்கிறது. ஜாவளிகள், தும்ரிகள், அன்னமாச்சாரியா கீர்த்தனைகள் என்றெல்லாம் அதை பற்றி மிகவும் அருமையாக அறிமுகம் செய்து KV Mahadevan அவர்கள், லால்குடி ஜெயராமன் அவர்களெல்லாம் இந்த பஹாடி ராகத்திலே என்ன விதமான படைப்புகளை எல்லாம் கொடுத்துள்ளார்கள் என்பதையெல்லாம் சொல்லி, அந்த பஹாட் என்பது மலை என்ற பொருள் உள்ளது. அது ஜம்மு காஷ்மீரிலிருந்து வந்தது, மலைவாழ் மக்களிடமிருந்து தோன்றியிருக்க வேண்டும் என்று அதை பற்றிய சரித்திரம், பூகோளம் அனைத்தையும் சொல்லிவிட்டு மிக அருமையாக பல தமிழ், இந்தி திரைப்பட பாடல்களின் முதல் வரிகளையும் கொடுத்துள்ளார். அதை பார்த்தவுடன் எனக்கு முதல் முதல் தோன்றியது நமது இசைப்பிரிவு குழுவின் அட்மின் சாந்தி மேடம் அவர்கள் இந்த ராகத்தை ஒரு முறை அந்த குழுவிலே விளக்கமளித்து நண்பர்களை எல்லாம் பாடச் சொல்ல, நாங்கள் எல்லோருமே இந்த கீர்த்தனைகள், இசை, கர்நாடக இசை தெரிந்தவர்கள் கீர்த்தனைகள், என்னை போல் திரைப்பட இசையில் ஆர்வம் உள்ளவர்கள் தமிழ் சினிமா பாடல், இந்தி சினிமா பாடல் போன்றவற்றையெல்லாம் முயற்சி செய்து பாடிய ஞாபகம் வந்தது. அருமையான பாடல்கள். அந்த வரிகளை மட்டும் நான் சொல்கிறேன். திருவிளையாடல் படத்தில் நீலச்சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, அன்னை இல்லம் படத்தில் மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம், பாசமலர் யார் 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 அவள் யாரோ, படித்தால் மட்டும் போதுமா, தண்ணிலவு தேனிரைக்க தாழை மரம் நீ தெளிக்க, பாவ மன்னிப்பு, பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது, பொன்னி திருநாள் இந்த படத்தில் வருகின்ற இந்த பாட்டை பற்றி தான் கட்டுரையின் முதல் பாராவிலே சொல்லியுள்ளார். ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து, உன் எழில்தனை பாடவா தமிழை சேர்த்து, ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து. கர்ணன் படத்தில் கண்ணுக்கு குலமேது, யார் நீ பொன்மேனி தழுவாமலே, காத்திருந்த கண்கள், காற்று வந்தால் தலை சாயும் நாணல். சிஐடி சங்கர் படத்தில் நாணத்தாலே கன்னம் மின்ன மின்ன. வல்லவன் ஒருவன், இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது. சிவகாமியின் செல்வன், இனியவளே என்று பாடி வந்தேன். மூன்று தெய்வங்கள், முள்ளில்லா ரோஜா. ஆட வந்த தெய்வம், கோடி கோடி இன்பம் பெறவே. திரிசூலம், மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன். இளமை ஊஞ்சலாடுகிறது. ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது. சலங்கை ஒலி, மௌனமான நேரம். இப்படி தமிழ் பாடல்கள் மட்டுமல்ல, இந்தி பாடல்களையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜுவல் தீஃப் படத்தில் வரும் தில் புகாரே ஆரே ஆரே ஆரே. ஆராதனா, ஓரா காகஸ்தாயே மன மேரா. அபிமான் படத்தில் பியா பினா பியா பினா. இப்படி பாட்டுக்களை எல்லாம் அந்த வரிகளை படித்த பொழுது எங்கள் இசைப்பீது குழுவில் நாங்கள் பாடிய பாடல்கள் எல்லாம் நினைவுக்கு வந்தது. மிகவும் அருமையாக அந்த பகாட் ராகத்தை பற்றி மிக மிக பிரமாதமாக அந்த கட்டுரையை எழுதி நல்ல விளக்கங்கள் எல்லாம் அளித்துள்ளார் பஹாடி ராகம் பற்றி. அனைவரும் படித்து மகிழுங்கள். இதுபோல் இன்னும் குவிகம் இதழிலே எத்தனையோ கட்டுரைகள் அனைத்தையும் படித்து மகிழலாம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.